அவர் த்ரிஷாவை பற்றி பேசினது சாதாரண சின்ன வார்த்தை. அதை எதிர்த்து பேசக்கூடிய அளவிற்கான யோக்கியம் இங்கே யாருக்கும் கிடையாது. அவர் ஒன்றும் த்ரிஷாவை பற்றி அவதூறாகவோ இவனுங்கெல்லாம் பேசிய வார்த்தைகளோடு ஒப்பிடும்போது அவர் அந்த மாதிரி பேசக்கூடியவரும் கிடையாது. விஜய் என்னடா வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு ஒருத்தன் அரசியல்வாதி தான் பெரிய ஒவ்வொரு முறை கூட்டத்துக்கு வரும்போது நாலு மக்களையும் பத்து மக்களையும் பலி கொடுத்துட்டு ஒருத்தன் போயிட்டு இருக்கான். இந்த அடிப்படை கோபம் கூட படக்கூடாதா? த்ரிஷா விஷயம் அந்த அளவுக்கு போயிடுச்சா? நம்ம அதை சிந்திச்சு சொல்லலையே, நம்ம வேற ஏதோ சொன்ன அந்த வார்த்தை அவ்வளவுதான். அவருக்கு அவர் அதை
நடிகர் என்ற மனப்பான்மையிலே விஜய் இருக்காரு.
அவர் அதுக்காக பேசினதான் அவர். நீங்கள் இன்னும் அரசியல்வாதியாக மாறவில்லை என்று பேசியது. விஜய் என்னமோ இந்த நாட்டில் உயர்ந்த பதவியில் இருந்து அரசியலுக்கு வந்தது போல, ஒரு கெஜ்ரிவால் மாதிரி ஒரு அதிகாரியாக இருந்து, இல்லை ஒரு அண்ணாமலை போல ஐபிஎஸ் பதவியை விட்டு அரசியலுக்கு வந்தவர் போல, விஜயை என்னமோ ரொம்ப யோக்கியமானவர்கள் போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இப்போதுதான் த்ரிஷாவிற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். விஜய் தரப்பிலிருந்து பேசுவது எவ்வளவு அயோக்கியத்தனமோ அதை விட மிகப்பெரிய அயோக்கியத்தனம் இந்த காங்கிரஸில் இருக்கக்கூடிய சகோதரி Jothimani, Sudha, accident prime minister மன்மோகன் சிங் மாதிரி ஆக்சிடென்ட் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உருவாவாங்க. அவங்கெல்லாம் எப்படின்னா அரசியல் களத்திற்கே யோகியதையற்றவர்களாக இருப்பார்கள். இதே சுதா பாராளுமன்ற உறுப்பினராக இப்போது இருக்கக்கூடிய சுதா அம்மையார் இதற்கு முன்னால் ஒரு சேனல்ல இருக்கும்போது பாரத பிரதமரை பார்த்து அவர்கள் சொன்ன வார்த்தை,
பாஜக எங்க இருக்குன்ற மாதிரி கேள்வி கேட்கிறாருல்ல. இப்போ நீங்களும் தெருமுனை பிரச்சாரம் அளவுக்கு நீங்களும் போயிருக்கீங்க.
அதாவது எனக்கு
விஜய் ஒரு கூட்டம் போட்டார்னாக்கா அவ்வளோ லட்சம் மக்கள் வராங்க அப்படின்றாங்க.
இல்லை, நான் உண்மையிலே சொல்ல போனால் இப்போ நாங்கள் கிராமம் கிராமமாக கூட்டம் போடுறோம், இருபதாயிரம் கூட்டங்களை நாங்கள் போடுறோம். எங்களுடைய மாநில தலைவர் ஐயா அவர்கள் சக்தி கேந்திரத்துடைய பொறுப்பாளராக சக்தி
ஆமாம், முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு அறிவிச்சிருக்காங்க. அதனால என்ன மாற்றம் வந்துட போகுது?
இல்லை, நாங்கள் என்ன நினைக்கிறோம் என்றால் பாரதிய ஜனதா கட்சி எங்கு இருக்கிறதுன்னு கேட்குறீங்க. அந்த இருபத்தி நாலாயிரம் இடத்துலையும் நாங்கள் ஒரு கூட்டம் கூட்ட போறோம், தெருமுனை கூட்டம். ஒரு யதார்த்தத்தை புரிந்து கொள்ளும்.
இல்லை, பதினேழுலேருந்து இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே முடிக்கணுன்ற ஒரு இலக்கு வச்சு அது சாத்தியமா?
ஆமா, சாத்தியம்.
முதல்ல
சாதாரணமாக நாங்கள் மூணு பூத்த ஒரு சக்தி கேந்திரம்னு வச்சுப்போம்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பிரச்சார பிரிவின் மாநில தலைவர் திரு டி எஸ் பாண்டியராஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் த்ரிஷா குறித்து இழிவா பேசிட்டாரு, அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மகளிர் அணி நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நயினார் அவர்களும் மன்னிப்பு கேட்டிருக்காரு. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? அவருடைய பெருந்தன்மையாக எடுத்துக்கலாமா? எப்படி
மன்னிப்பெல்லாம் கேட்கலங்க, வருத்தமா சரி எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணீங்கன்னா வருத்தப்பட்டுக்கிறோன்னு சொன்னார்.
வருத்தம் தெரிவிக்கிறேன்ற மாதிரி.
எனக்கு எங்களுக்கு என்னன்னா, விஜய் பற்றி பேசியது கூட ஒரு விதத்தில் தவறு தானே. அவர் இதற்கு முன்னால் அமெரிக்காவுடைய ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக இருந்துவிட்டு இந்தியாவுக்கு வந்து கல்வியின் அடிப்படையிலே சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சீர்கேடுகளை தூக்கி நிறுத்துவதற்காக மக்களோடு மக்களாக களத்தை காண்டு கட்சி துவங்கியவர் தானே விஜய்.
யாரு?
காமெடி பண்ணிட்டு
இல்லையா? விஜய் அமெரிக்காவில் காலேஜில் ஒன்றும் வேலை பார்க்கல,
அவர் காலேஜே ட்ராப் அவுட்டுன்னு சொல்கிறாங்க
ட்ராப் அவுட். என்ன பண்ணிட்டு இருந்தார் இதுக்கு முன்னாடி அவர்? எனக்கு தெரிஞ்ச காலத்திலிருந்து சினிமா நடிகைகளுக்கு சோப்பு போடக்கூடிய வேடத்தில் நடித்துக் கொண்டிருந்தார். அதாவது யாரெல்லாம் எதை அவமானம் என்று பேசுவதே என்பது தமிழ்நாட்டில் யோகிதை இல்லாமல் போய்விட்டது. விஜய் என்னமோ இந்த நாட்டில் உயர்ந்த பதவியிலிருந்து அரசியலுக்கு வந்தது போல, ஒரு கெஜ்ரிவால் மாதிரி ஒரு அதிகாரியாக இருந்து, இல்லை ஒரு அண்ணாமலை போல ஐபிஎஸ் பதவியை விட்டு அரசியலுக்கு வந்தவர் போல, விஜயை என்னமோ ரொம்ப யோக்கியமானவர்கள் போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இப்போதுதான் த்ரீசாவிற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். சரி, ஓகே, அது எங்கள் தலைவர் கூட ரொம்ப பெருந்தன்மையாக அதுக்கு ஒரு வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிட்டார். அது ஒரு ஒரு மேடையில் பேசும்போதோ ஒரு மைக்கில் பேசும்போதோ ஒரு கோபத்தின் அடிப்படையில் ஏதோ ஒரு விதத்தில் வரக்கூடிய, ஏன்னா சில பேருக்கு அவங்கவுங்க மொழியில சொன்னாதான் பதில் வரும். நேற்று கட்சி துவங்கின நீ வீட்டு கதவை மூடிக்கிட்டு மக்களோட மக்களுடைய பிரச்சனைகள் என்னன்னு உனக்கு தெரியாமல் எப்பெல்லாம் மேடை போடுறாங்களோ அந்த மேடையில் கூட்டத்தை கூட்டிட்டு வீரவசனம் பேசிட்டு வீட்டில் போய் ஒளிஞ்சுக்கிற உன்னையை பார்த்து வேறு என்ன சொல்ல முடியும்? அது ஒரு காரணம் கேட்கணும்ல. அதுக்கு விஜய் தரப்பிலிருந்து பேசுவது எவ்வளவு அயோக்கியத்தனமோ அதை விட மிகப்பெரிய அயோக்கியத்தனம் இந்த காங்கிரஸில் இருக்கக்கூடிய சகோதரி Jothimani, Sudha, accident prime minister மன்மோகன் சிங் மாதிரி ஆக்சிடென்ட் நாடாளுமன்ற உறுப்பினர்கள்னு உருவாவாங்க. அவங்கெல்லாம் எப்படின்னா அரசியல் களத்திற்கே யோகியதையற்றவர்களாக இருப்பார்கள். திடீர்னு அவங்களுக்கெல்லாம் எங்கேயோ ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அதை வைத்துக்கொண்டு அரசியலுக்கு வந்து விடுவார்கள். அது மாதிரி வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டு என்னமோ ஒரு பெரிய யோகிதையான கட்சியிலே தாங்கள் வாழ்ந்து வந்தவர் போல நயினார் ஐயா மட்டும்தான் ஏதோ ஒரு வார்த்தையை சொன்னதாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதே சுதா பாராளுமன்ற உறுப்பினராக இப்போது இருக்கக்கூடிய சுதா அம்மையார் இதற்கு முன்னால் ஒரு சேனல்ல இருக்கும்போது பாரத பிரதமரை பார்த்து அவர்கள் சொன்ன வார்த்தை, ஸ்மிருதி இரானியை எதை பார்த்து அவர்கள் அமைச்சர் பதவி கொடுத்தார் என்று கேவலமாக பேசிய ஒரு தேர்ட் கிளாஸ் ஏ போட்டு ரவுண்ட் போடக்கூடிய பேச்சாளர் தான் இந்த சுதா. இதே ஜோதிமணியுடைய தலைவர் ஈவி கே எஸ் இளங்கோவன் புரட்சி தலைவி அம்மாவையும் பாரத பிரதமருடைய சந்திப்பை பார்த்து கொச்சைப்படுத்தி பேசியவர் தான் ஈவி கே எஸ் இளங்கோவன். இதையெல்லாம் தாண்டி அவருடைய கட்சி அவர்கள் யாரோட கூட்டணி வைத்திருக்கிறார்கள் தெரியுமா?
திமுக. அவங்களும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு.
திமுக. அந்த திமுக இவர்களெல்லாம் தன்னுடைய கனவு தலைவராக சொல்லக்கூடிய இந்திரா காந்தி அம்மையாரை பார்த்து மிக கேவலமாக அவர்கள் தலையிலே அடிபட்டு ரத்தம் வடிந்ததை மிக அவதூறாக சட்டசபையில் பேசிய கருணாநிதி மகனோடையும் பேரனோடு தான் நீங்கள் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள். சரி, நீங்கள் தான் அசிங்கமான தலைமையிலிருந்து வந்திருக்கிறீர்கள், நீங்கள் கூட்டணி வைத்திருக்கணும் யோகியதமானவனா? இதே ஸ்டாலின் ஒரு புரட்சி தலைவி அம்மையார் அவர்கள் கடைசியான ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறுல கால் கொஞ்சம் உடம்பு இல்லாமல் இருந்தாங்க, சரியில்லாமல் இருந்தாங்க, உடம்பு சரியில்லாமல். அப்போ ஒரு கூட்டத்தில் ரொம்ப சிரமப்பட்டு வேறு வேற ஒரு ஸ்டேஜ் மாதிரி போட்டிருந்தாங்க, அதில் ஏறி நின்று பேசினாங்க. அப்போ இந்த இப்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் சொன்ன வார்த்தை, அந்த யோகியர் மகளிருக்காக உதவித்தொகை கொடுத்து மகளிர்களுக்காக களத்தில் இருக்கக்கூடிய தலைவர் சொன்ன வார்த்தை, இந்த அம்மையார் வந்து ஆண்கள் மீதெல்லாம் ஏறிதான் போவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேறு எதுவும் நினைத்துவிடக்கூடாது என்று மிக கேவலமாக அவதூறாக இந்த நாட்டின் இரும்பு பெண்மணியை பார்த்து அயோக்கியத்தனமாக பேசியவர் தான் இந்த முதலமைச்சர். இதையெல்லாம் வரலாற்று ஆவணங்களாக தமிழ்நாட்டில் இருக்கிறது. இந்த அசிங்கங்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டு ஆ உதயநிதி அவர் சின்னம்மாவை பற்றி எடப்பாடி ஐயா காலில் விழுந்தது போது அவதூறாக பேசியவர்.
நம்ம உதயநிதியை பேசியிருக்காரு.
அங்கே தான் போய் என்னமோ தமிழ்நாட்டை காப்பாற்ற போகிறது உதயநிதி தான் போய் எங்கள் ஊர் வைத்திலிங்க அமைச்சர் போய் சேர்ந்துருக்காரு. எவ்வளவு கீழ்த்தரமான மனிதர்கள். நாங்கள் இந்த இந்த த்ரிஷா சம்பவத்தை பற்றி பேசிய போது நயினார் அண்ணனுடைய ஒரு உயர்ந்த ம மனப்பான்மையை நான் சொல்கிறோம். அப்போது எங்கள் தலைவர்கிட்ட போய் நான் சொன்னேன், இந்த மாதிரி நாஞ்சில் சம்பத் வந்து உங்களுக்கு கண்ணியம் இல்லாத ஒரு தலைவர் அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிக்கிறாரு, எங்களுக்கு ரொம்ப கோபம் வருது, நான் அதெல்லாம் நானும் கண்டித்து பேசணும் அப்படின்னு நான் ஒரு நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டு காட்டினேன். ரொம்ப கேவலமாக நாஞ்சில் சம்பத்து போன்ற மனிதரை அதை விட கேவலமாக நம்ம பேச முடியாது.
ஓகே.
ஏன்னா நான் பேசியிருந்த அதில் வார்த்தைகள்லாம் என்னென்னா, பத்தாயிரம் ரூபா கொடுத்தா நீ இன்னைக்கு விஜய்கிட்ட பேசுவேன், இருபதாயிரம் ரூபா கொடுத்தா விஜய்க்கு வேற ஏதாவது பேசி கூட உதவி பண்ணி கொடுப்ப, அந்த நிலையில தான் நீ இருக்கிறாய். ஒரு பேச்சாளர் என்பவர்கள் சிந்தனையாளர்களாக இந்த சமூகத்திற்கு ஏதோ ஒன்று செய்யக்கூடிய இடத்தில் இருந்தவர்களை வாய் வியாபாரிகளாக மாற்றிய பெருமை உனக்கு தான் சேரும். அப்போ எங்களுடைய மாநில தலைவர் சொன்ன வார்த்தை, இல்லை இல்லை யார் பேசினா, நாஞ்சில் சம்பத்தனா, ஐயோ அவரை ஒன்றும் பேசாத நீ அப்படின்னார். உண்மையிலே பேசாதீங்கன்னார். ஏன் தலைவர் எங்களுக்கு கோபம் வருது? இல்லை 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 அவர் பாவம் கடைசி காலத்தில் ஏதோ விஜயோட போய் ஏதோ ஒரு பிழைப்பு நடத்துகிறார், நம்ம அதை கெடுக்கக்கூடாது, எனக்கு நல்ல நண்பர். சத்தியமாக சொன்ன வார்த்தை, கமலாலயத்துக்குள்ள சத்தியமாக இந்த வார்த்தையை சொன்னான். இல்லை அது வேண்டாம், நாஞ்சில் பேசினாரா, சரி பரவாயில்ல விடு, அதை கண்டுக்காத. த்ரிஷா விஷயம் அந்த அளவுக்கு போயிடுச்சா, நம்ம அதை சிந்திச்சு சொல்லலையே, நம்ம வேற ஏதோ சொன்ன அந்த வார்த்தை அவ்வளவுதான் அவருக்கு. அவர் அதை
நடிகர் என்ற மனப்பான்மையிலே விஜய் இருக்காரு.
அவர் அதுக்காக பேசினதான் அவர். நீங்கள் இன்னும் அரசியல்வாதியாக மாறவில்லை என்று பேசியதுதான். அதுக்கு எங்ககிட்டேருந்து ஆறு முறை பாராளுமன்ற உறுப்பினராகவும் மூன்று முறை முதலமைச்சராகவும் இருந்த ஒருவர் அந்த கட்சியில் இருக்கார் தெரியுங்களா? யாரு? பாரதிய ஜனதா கட்சியில் இருந்த அமமுக, பிஜேபி, அதிமுக, ஆல் பார்ட்டி முன்னேற்ற கழகம் நிர்மல்குமார் அவர் சொல்றாரு, தேர்தலே சந்திக்காத கட்சி கவுன்சிலராக எப்படி முடியும் அடே அப்படின்னு அவர் சொன்னார்.
அடையாளம் கொடுத்த கட்சி பிஜேபி
சரி, நீ தான் நாலு கட்சியில போயிட்டியே, இருபது வருஷ காலமா உங்க விஜய் வேணா தேர்தலை சந்திக்காம இருக்கலாம், இருபது வருஷமா நீ அரசியல்ல தானே இருந்த, இருந்து இல்ல நீ எதுவும் கவுன்சிலர் ஆயிருக்கியா?
ஆமா.
நீ போ
ஆனா அவர் சொல்றதுலயே ஒரு நியாயம் இருக்கு. நேத்து தொடங்கின கட்சி இன்னைக்கு பட்டி தோ
எப்பா நாங்க விஜயை கேட்பது கூட அந்த கேள்வியை விட்டு வாபஸ் வாங்கிக்கிறோம். நீ இருக்கிறீல்ல கூட, நீ இதுக்கு முன்னாடி இருபது வருஷமா அரசியல் இருக்கிறீல்ல, நீ கவுன்சிலர் ஆயிருக்கியாங்கிறதானே என் கேள்வி. இருபது ஆண்டு கால சீனியராக இருக்கிறா இல்ல, இருபது கட்சிக்கு போயிட்டு ஒரு கவுன்சிலராகி போயிருக்கியா? அப்ப யார் எதை பேச வேண்டும்? இரண்டு முறை அமைச்சராக இருந்தவர், அப்ப இத்தனை முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், பாரதிய ஜனதா கட்சியில வந்து மாநில தலைவர் பதவி அளவுக்கு அறுபத்தி ஏழு வயது வரை ஒரு பதவியிலே கௌரவமான இடத்தில் இருக்கிறார், கௌரவமான பதவியில் அரசியல் வெற்றியோடு இருக்கிறார்.
அமைச்சராகவும் இருந்தவர்.
அப்ப அப்படிப்பட்ட நபரை நீங்கள் பேசும்போது கவனமாக பேச வேண்டும்.
அவர் த்ரீசாவை பற்றி பேசின சாதாரண சின்ன வார்த்தை, அதை எதிர்த்து பேசக்கூடிய அளவிற்கான யோக்கியம் இங்கே யாருக்கும் கிடையாது. அவர் ஒன்றும் த்ரிஷாவை பற்றி அவதூறாகவோ இவனுங்கெல்லாம் பேசிய வார்த்தைகளோடு ஒப்பிடும்போது அவர் அந்த மாதிரி பேசக்கூடியவரும் கிடையாது. விஜய் என்னடா வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு ஒருத்தன் அரசியல்வாதி தான் பெரிய ஒவ்வொரு முறை கூட்டத்துக்கு வரும்போது நாலு மக்களையும் பத்து மக்களையும் பலி கொடுத்துட்டு ஒருத்தன் போயிட்டு இருக்கான். இந்த அடிப்படை கோபம் கூட படக்கூடாதா? இது கூட ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் படக்கூடாதா? நாற்பத்தி ஒரு உயிர் பலியே இருக்குல்ல. அப்படி ஒரு பொதுக்கூட்டம் நடத்தும் போது நீ இதுவரை நான் கேட்கிற விஜய் என்கிற நடிகன் இதே மக்கள் கூட்டத்தோடு எத்தனை காலமாக இருக்கிறார்? ஒரு இருபது வருஷமா இருப்பாரா? இருபது வருஷமா நீ தமிழ்நாடு ஃபுல்லா சுத்தி போயிட்டு வரையில எல்லா எல்லா இடங்களுக்கும் போறீங்க வர்றீங்க. உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு பவுன்சர் போட முடியுது இல்லை? உங்கள் விரல் நகங்களில் கூட கீறல் இல்லாத அளவிற்கு பாதுகாத்துக் கொள்ள உங்களால் முடிகிறது அல்லவா? அப்போ உங்களை நம்பி வர மக்களை நீங்க பாதுகாக்கணும் இல்லை? அந்த கோபம் வரும்போதுதான் இந்த கேள்விகள் எல்லாம் எழுகிறது. சில பேருக்கு எந்த மொழியில் புரியுமோ அந்த மொழியில் தான் பதில் சொல்ல வேண்டும். அதன் அடிப்படையில் சொல்லுகிற பதில் தான் அது.
அவர் சொல்றாருல்ல, பாஜக எங்க இருக்குன்ற மாதிரி கேள்வி கேட்கிறாருல்ல. இப்போ நீங்களும் தெருமுனை பிரச்சாரம் அளவுக்கு நீங்களும் போயிருக்கீங்க.
அதாவது எனக்கு
விஜய் ஒரு கூட்டம் போட்டார்னாக்கா அவ்வளோ லட்சம் மக்கள் வராங்க அப்படின்றாங்கல்ல.
இல்லை, நான் உண்மையிலே சொல்ல போனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு விஜய்க்கு வருகிற கூட்டம் அதிகம் என்றால் அதிகம் தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஒரு நடிகரின் நடிகரை பார்ப்பதற்கு தமிழகத்தில் எப்போதும் கூடுகிற கூட்டம் தான் இது. அதுக்காக அதை நான் குறைவாகவும் மதிப்பிடலை, அந்த போகிற மக்களை நான் இழிவாகவும் நினைக்கவில்லை. இன்னைக்கு விஜய்க்கு போறாங்க, ஒரு காலத்தில் நாங்கள் ரஜினிக்கு போயிருப்போம், அப்படிதான் எல்லாமே எல்லாருமே அப்படித்தான் இந்த தமிழ்நாட்டில். ஆனால் அரசியல் நிலைப்பாடுகள் வரும்போது அது எந்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தும், எந்த அளவிற்கு தன்னுடைய கொள்கைகளை அவர் கீழே கட்டமைப்பார். நான் கூட சில நேரங்கள் நினைப்பது உண்டு, நடிகர் விஜய்க்கு இவ்வளவு கூட்டம் வருகிறது, நம் கட்சி எவ்வளவு பெரிய கட்சி, எவ்வளவு பெரிய தலைவர் மோடி ஐயா, அவருக்கு ஒரு சாதாரண நடிகருக்கு வருகிற கூட்டம் கூட இந்த நாட்டின் பிரதமருக்கு வந்து அவ்வளவு பெரிய ரஷ் வரமாட்டேங்குதுங்கிற எண்ணம் எனக்கும் இருந்தது. நான் இன்னைக்கு காலையில் எனக்கு முற்றிலும் அந்த ஒரு மனநிலை ஒன்று மாறுனுச்சு. நான் இன்னைக்கு காலையில முகப்பேர்லேருந்து ஒரு ஆட்டோ ஒன்று புக் பண்ணேன், ரேபிட்டோல கட்சி ஆஃபீஸ் வர்றதுக்கு. அப்போ வர்றப்ப ஃபர்ஸ்ட் கார் புக் பண்ணோம், கார் கிடைக்கல. அப்புறம் ஒரு ஆட்டோ போட்டால் சீக்கிரம் வந்துச்சு. வந்த உடனே சிரிச்சுக்கிட்டே ஒருத்தர் வந்தார். ஐயா கமலாலயம் தானே போறீங்க, நீங்கள் என் பேரை தெரிஞ்சு உங்களுக்கு தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். ஆட்டோவில் போயிட்டு இருக்கோம். நான் உடனே ஐயா நீங்கள் எந்த ஊருங்க ஐயா, என்னங்க ஐயான்னு அவர்கிட்ட நான் பேசிக்கிட்டு வர்றேன். அவர் போகும்போது சொல்றாரு, அவர் ஒரு ஆட்டோ ஓட்டக்கூடிய ஒரு தொழிலாளி. அவர் ஒரு கடந்த வருடம் வரைக்கும் தினசரி முந்நூறு ரூபாய் வாடகை கொடுத்து ஆட்டோவை ஓட்டிக்கிட்டு இருந்திருக்காரு. இன்னைக்கு ஒரு மாதத்திற்கு ஒன்பதாயிரம் ரூபாய் டியூ கட்டுறாரு, ஆட்டோ டியூ கட்டுறாரு.
ஓகே.
அவருடைய மகள் வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க, ஏதோ ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்க. வீட்டு வாடகையை பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. பையன் இப்பதான் படிச்சு முடிச்சிருக்கான் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஒரு ஒரு கரெக்டாக ஒரு சிக்னல் வருது, அண்ணா நகர் சிக்னல். அந்த சிக்னல்கிட்ட வரும்போது அவருடைய மொபைல் ஃபோன் எடுத்து என்கிட்ட ஒரு வீடியோ ஒன்று காட்டுறாரு. அந்த வீடியோவில் அவர் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுக்கும் அண்ணாமலை அண்ணனுக்கும் நயினார் ஐயாவுக்கும் சேர்த்து ஒரு பாடல் ஒன்று தானாவே இசையமைத்து நல்லா எழுதுபவராகவும் பேசுபவராகவும் இருப்பார் போல. அவர் ஒரு வீடியோ போட்டிருக்கார். நான் கேட்கிறேன், ஐயா இதுக்கு நிறைய செலவாயிருக்குமே, ஒரு பாட்டெல்லாம் போட்டு ஒரு மூணு பாட்டு போட்டு ஒரு வீடியோ எனக்கு அனுப்புறார். இதுக்கு நிறைய செலவாயிருக்குமேங்க ஐயா, என்னங்க பண்ணீங்க, யாரும் ஸ்பான்சர் கொடுத்தாங்களான்னு கேட்குறேன். இல்லை தம்பி, ஒரு அறுபதாயிரம் ரூபாய் செலவானுச்சு, நானே பண்ணினேன். ஏ எவ்வளோ உங்களுக்கு வருமானம் கிடைக்கும்னு கேட்டேன். ஒரு மாதத்திற்கு ஒன்பதாயிரம் ரூபாவே ஆட்டோவுக்கு கட்டணும். தினசரி வண்டியை காலையிலேருந்து, அவர் ஒரு வயது ஒரு அறுபது வயதுக்கு மேற்பட்ட மனிதர். அவர் ஒரு நாளைக்கு வண்டியை எவ்வளோ ஓட்டினா கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு ஓட்டலாம். சிஎன்ஜி முந்நூறு ரூபாய்க்கு போயிடும். இடையில டீ காஃபி சாப்பிட ஒரு இரநூறுபா ஆகிடும். ஆயிரம் ரூபாயில் முந்நூறுரூவா டீசல் போயிடும். எழுநூறுபா மிச்சப்படலாம். அந்த எழுநூறுபாவும் வண்டி ஒரு மாதத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ஆயில் மாற்றுறதுக்கு, கூலண்ட் ஆயில் மாற்றுன்னு வண்டி ரிப்பேர் செலவாகும். அப்போ ஒரு ஐநூறுரூபா ஒரு மனிதருக்கு கிடைக்கும். மாதம் பதினைந்தாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபாய். ஆனால் இந்த மனுஷன் இந்த அறுபதாயிரம் ரூபாவை சேகரித்து ஒரு பாட்டு போட்டேன்னு சொல்றார். மோடிக்காக, நயினார் அண்ணனுக்காக ஒரு பாட்டு போட்டேன்னார். நான் நினைச்சேன், பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களுக்கான கட்சி அல்ல. இந்த கட்சிக்கு ஏன் இவ்வளவு பெரிய பெரிய மாபெரும் பேசுபவர்களாலோ, நான் பெரிய பேச்சாளர், என்னால் இந்த கட்சி வளருது, பெரிய சினிமாக்காரங்களால வளர்ற கட்சி, கூட்டத்தினால வளர்ற கட்சிங்கிறதெல்லாம் நான் அந்த எண்ணம் எல்லாம் எனக்கு காலையில தூள் தூளா உடஞ்சிருச்சு. ஒரு அறுபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு பாடல் போடுங்கன்னு சொன்னா இன்னைக்கு வந்து வசதி இருப்பவர்கள் கூட அந்த அறுபதாயிரம் ரூபாய் செலவு செய்ய மாட்டாங்க. யதார்த்தம் சொல்றேன்.
யோசிப்பாங்க.
நான் நிறைய பணக்காரர்களை பார்த்து விட்டேன் அரசியலில். யாரெல்லாம் பணக்காரர் என்று சொல்வார்களோ அவர்கள் எல்லோருமே இந்த கட்சி மூலமாக தனக்கு ஏதாவது கிடைக்குமான்னு பார்ப்பாங்க. ஆனால் ஏழை காரியகர்த்தா இருக்காங்கல்ல, கிராமத்தில் இருப்பாங்க ஒரு ஒன்றிய தலைவராக, கிராமத்தில் இருப்பவர்கள் ஒரு ஒரு சக்தி கேந்திர பொறுப்பாளராக, அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கட்சிக்காக தன்னுடைய உழைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பணக்காரர் அறுபதாயிரம் ரூபாய் செலவு செய்யறது விஷயம் கிடையாது. மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு மனுஷன் அறுபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு, எனக்கு நான் கேட்குறேன், என்னங்க உங்களுக்கு ஆசைங்கிறேன். இல்லைண்ணே, நான் வந்து இந்த டீவை சீக்கிரம் முடிச்சுட்டு முழு நேரமாக கட்சியில வந்து எல்லா இடங்களையும் நான் போய் பேசணும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவர் பேரை கேட்டுக்கிட்ட செல்வம்னு அவர் அவருடைய பெயர் சொன்னார். அப்புறம் உடனே அவரை நான் பிரச்சார பிரிவில் வந்து ஒரு பதவி ஒன்று அவரை கூப்பிட்டு கமலாலயம் கூட்டிட்டு போய் அப்போ அவர் சொன்னார், எனக்கு உங்களை ரொம்ப நாளாக எனக்கு தெரியும், நானும் பிரச்சார பிரிவு தலைவராக நான் உங்களை கூட்டத்துக்கு பேச்சு பயிற்சிக்கு வந்தேன், உங்களை நான் பார்த்துருக்கேன், உங்களுக்காக ஒரு கிஃப்ட் வச்சுருந்தேன், அன்னைக்கு கொடுக்க முடியல, ஆட்டோக்குள்ளேயே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மனிதனுடைய உயர்வை பாருங்கள். ஒரு தொண்டன் ஒரு தலைவரை பார்த்தால் நமக்கு என்ன கொடுப்பார் என்று சிந்திக்கக்கூடிய கட்சிகளுக்கு மத்தியில அவரை விட மேல ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய எனக்கு என்ன கொடுக்கலாம் என்று சிந்திக்கக்கூடிய தளபதிகள் இருக்கக்கூடிய கட்சி, நிஜ தளபதிகள். இந்த சினிமா தளபதிகள், இந்த ஸ்டாலின் மாதிரி பணம் கொடுத்து கொட்டி வர தளபதிகளுக்கான இயக்கம் கிடையாது. இந்த கட்சியின் பிரதமர் மோடியுடைய அர்ப்பணிப்புக்கு நிகராக அந்த ஆட்டோ டிரைவரை நான் பார்த்தேன்.
எவ்வளவு எளிமையான பணியாளர்கள். இவங்களால தாங்க இந்த கட்சி ஏன் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்து இவ்வளவு பெரிய வெற்றியை நாங்கள் அடைகிறோம் என்றால், கூடுகிற குரங்குகள் கூட்டத்திற்கு மத்தியிலே தனித்து வாழக்கூடிய சிங்கம் ரொம்ப கர்வமானது. எங்களுடைய தொண்டர்கள் கூட்டமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மிக கர்வமாக தன்மானத்தோடு இந்த சமுதாயத்திற்கும் இந்த தேசத்திற்கும் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் எந்த சுயநலமும் இல்லாமல் இருக்கிறாங்க. நாளைக்கு விஜய் ஆட்சியை பிடிக்கவில்லை, விஜய் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை பிடிக்கலைன்னா இந்த கட்சி நாளுக்கு நாள் கரையும். இது யதார்த்தமானது. ஏனென்றால் எல்லோரும் ஒரு ஆசையோடு வருகிறார்கள், வேறு எந்த திட்டமும் அவர்களுக்கு கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு கிராமத்திலிருந்து பத்து பேர் வந்தார் வந்தார்கள் கூட அவர்கள் உயர்ந்த லட்சியத்தோடு வருகிறார். அதனால இந்த கூடுகிற கூட்டத்தை பார்த்தோம், பணம் கொடுத்தால் வாங்கி கொண்டு வருகிற கூட்டத்தை பார்த்தோம், ஒரு காலும் பாரதிய ஜனதா கட்சி அச்சப்படாது. இது தொண்டர்களுக்கான கட்சி. இதை நான் இதோட அவருடைய கான்டாக்ட் நம்பர் கூட நீங்க அதில் போடுங்க.
ஓகே.
ஏன்னா இந்த கதைகளை ஏதோ நம்ம சித்தரி, அவருடைய கான்டாக்ட் நம்பர், அவருடைய ஃபோன் நம்பர், இதை நீங்க கண்டிப்பா வெளிப்படுத்தணும். இப்படிப்பட்ட தொண்டர்கள் இந்த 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 உலகில் மதிக்கப்பட வேண்டும். ஏன்னா என்னுடைய ஆசை அதுதான். இந்த செய்திகள் மூலமாக எங்களுடைய இப்ப நாங்கள் கிராமம் கிராமமாக கூட்டம் போடுறோம், இருபதாயிரம் கூட்டங்களை நாங்கள் போடுறோம். எங்களுடைய மாநில தலைவர் ஐயா அவர்கள் சக்தி கேந்திரத்துடைய பொறுப்பாளராக சக்தி
ஆமா, முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு அறிவிச்சிருக்காங்க. அதனால என்ன மாற்றம் வந்துட போகுது?
இல்லை, நாங்கள் என்ன நினைக்கிறோம் என்றால் பாரதிய ஜனதா கட்சி எங்கு இருக்கிறதுன்னு கேட்கிறீங்கல்ல, இது ஒட்டுமொத்தமாக பணம் கொடுத்து திரட்டி கூட்டி மக்களை பயமுறுத்தி வாக்குகள் வாங்கக்கூடிய இயக்கம் அல்ல. இந்த இருபத்தி ஆறாயிரம் இந்த இருபத்தி நாலாயிரம் இடத்துலையும் நாங்கள் ஒரு கூட்டம் கூட்ட போறோம், தெருமுனை கூட்டம். ஒரு யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்க.
இல்ல பதினேழுல இருந்து இருபத்தெட்டாம் தேதிக்குள்ள முடிக்கணுன்ற ஒரு இலக்கு வச்சு அது சாத்தியமா முதல்ல?
ஆமா, சாத்தியம். சாதாரணமாக நாங்கள் மூணு பூத்த ஒரு சக்தி கேந்திரம்னு வச்சுக்கோம். எங்களுடைய மாநில தலைவர் நயினார் ஐயா அவர்கள் இந்த சக்தி கேந்திரத்துக்கு பொறுப்பாளராக என்னுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அண்ணன் அவர்களையும் என்னைய அந்த தெருமுனை கூட்டங்கள் நடத்தக்கூடிய பொறுப்பாளராகவும் உருவாக்கியிருக்கு. கிட்டத்தட்ட அந்த வேலைகளை தான் தினசரி நான்கு நாட்களாக பார்க்கிறோம். நான் எல்லா மாவட்டத்திலிருக்கும் ஃபோன் செஞ்சேன். ஒரு மாவட்டத்திற்கு ஆயிரம் பூத்து இருக்குன்னா அது ஒரு முன்னூத்தி முப்பது சக்தி கேந்திரம். முன்னூத்தி முப்பது இடங்களிலும் நடத்துவதற்கான வேலையை செய்து கொண்டு வருகிறார். அதற்கான பேச்சாளர்கள் சும்மா ஏதோ ஏனாதாரமா நாங்கள் நடத்தலை. இதற்கு முன்னால் பேச்சாளர் பயிற்சி நடத்தியிருக்கிறோம். ஒவ்வொரு பெருங்கோட்டத்திலும் கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரச்சார பிரிவு சார்பாக மட்டும் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல் எங்களுடைய இணையமைப்பாளர் ஓமம்பள்ளியார் ஜெயராமன், நடிகர் ரவிச்சந்திரன் இரண்டு பேரும் ஆர்கனைஸ் பண்ணி ஒவ்வொரு ஏரியாலையும் நாங்கள் போய் நடத்தியிருக்கோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரை நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறோம் பேசுவதற்கு மட்டும்.
ஓகே.
இது இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து புதிதாக ஒரு முப்பது பேர் பதிவு பண்றாங்க. ஏன்னா அது ஒரு நாள் பயிற்சி. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேச்சாளர்களோடு நாங்கள் இருபதாயிரம் இடத்தை அணுகப் போகிறோம். இது ரொம்ப சாதாரணமானது. ஒரு பேச்சாளர் நாலு இடத்துல, யாரும் காசு வாங்கி கொண்டு பேசக்கூடிய பேச்சாளர்கள் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் ஒருத்தர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசணும்னா ஐம்பதாயிரம் ரூபாய் காசு, காரு, டீசல், ரூம் எல்லாம் கொடுக்கணும். அது மாதிரியான இயக்கம் இது கிடையாது. இது தலைவர்கள், அவங்க பேசுறவங்க தலைவர்களாக போடு போவார்கள். இந்த அளவிற்கு பேச்சு ஆளுமையின் மூலமாக கட்சியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் எங்களுடைய மாநில தலைவர் பூத் வாரியாக பிஜேபியை கொண்டு போய் சேர்ப்பார். வருகிற தேர்தலில் கூட்டத்திற்கும் சாதாரணமாக களத்தில் வேலை செய்யக்கூடிய தன்மான சிங்கங்களுக்குமான இந்த தேர்தல் போரில் யார் வெற்றி பெறுவார் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய தேர்தல் முடிவுகள் சொல்லும். தேசிய ஜனநாயக கூட்டணியே வெல்லும்.